மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்றிருப்பது 1.5 கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அவருடைய நெஞ்ச.
Welcome to Face Master கம்மி. யாரத்தி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஸோ டிசம்பர் 19 பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் வரப்போகுது. இந்த கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துருச்சுன்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக பக்கபலமாக இருக்க நயினார் நாகேந்திரன், அதே மாதிரி ஓபிஎஸ் டிடி தினகரனுக்கு பக்கபலமாக இருக்குது அண்ணாமலை. இப்போ அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா பிரதமர் வரும்போது ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பெரிய லெவலில் கண்டுக்கவே இல்லை. அப்போ அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனதான் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு முழு ஆதரவு, டெல்லி பாஜகவோட முழு ஆதரவு. அதே மாதிரி டெல்லி பாஜக நினைக்கிறாங்க ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு மனநிலையில் இருக்காங்க. இப்போ இந்த 2026 தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட பங்கு அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணாமலைக்கு கொடுக்குற முக்கியத்துவம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு வைத்தலைச்சலாக முடியுன்றாங்க. அதே மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்க காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்தில் இல்லைன்றதை உறுதியாயிருச்சு. காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது மட்டும் கிடையாது, விஜய் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. திருப்பியும் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி திருமாவளவன் கட்சியும் விசிகா வந்து திமுகவில் கூட்டணி இருக்காங்க, ஆட்சியில் அங்கே பங்கு கேட்க மாட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா சுமூகமாக தான் போகுன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்து வந்துருச்சதாக தகவலியாக இருக்குது. பொள்ளாச்சி ஜெயராமன் பார்த்தீங்கன்னா திமுக லைனே போகிறாருன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. பட் அதை முற்றிலும் மறுத்துட்டாரு. நான் எதுக்குங்க திமுக இணையறேன், திமுக தலைவர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அதிமுக இணையறதுக்கு விண்ணப்பம் வந்து கொடுத்தா அதை பரிசீலிப்பார் எங்கள் பொதுச்செயலாளர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் நிறைய அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்கு பார்த்தீங்கன்னா தாவிட்டு இருக்காங்க. இது முக்கியமான காரணம் எம்எல்ஏ எலெக்ஷனை ஜெயிக்க முடியான்ற ஒரு மனநிலைக்கு வந்து தான் தாவிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உறுதியாயிருச்சு. ஸோ இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இல்லாட்டியும் பட் அது கையில் பவர் வரும்ன்றாங்க. ஸோ மோடியோட பார்த்தீங்கன்னா டைரக்டான ஒரு செல்வாக்கு வந்து அண்ணாமலைக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் முயற்சி செஞ்ச ஒரு சில விஷயங்கள் நடக்க இல்லை, தனியாக பேசணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கையில் வச்சுருந்தார். அதாவது இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது விஷயமா, அதே மாதிரி வந்து இந்த ஒரு கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்களை வற்புறுத்தாதீங்க, ஓபிஎஸ் டிடி இதனை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தாரு. ஸோ அவருக்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாக வந்து முன்னிறுத்த பார்த்தார், பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கின்ற மாதிரி. ஆனால் பேசுறதுக்கான வாய்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கலன்றாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு இபிஎஸ் ஒரு அப்செட்டில் இருக்கதாவே சொல்கிறாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை பார்த்துருந்தாருன்னா, மோடி பார்த்துருந்தார், பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தா கண்டிப்பாக ஓபிஎஸும் டிடி தினகரனும் ஒரு அப்செட் ஆயிருப்பாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு அப்செட்டில் இருக்காங்க. இது மேலும் பார்க்கறனால பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அப்செட் ஆகிறதில்ல.
கூட்டணிக்குள்ளே வராமல் போயிடுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டம் இருந்தாங்க, விட்டு விலகுறேன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லிட்டு வந்திருக்காங்க இப்போ வெளியே. இப்போ விஜயோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அதிமுகக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இப்போ உழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எண்ணத்தில் வச்சு தான் இப்போ வந்து டிசம்பருக்குள்ளே இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி தருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு இறங்கி வந்திருக்கதா சொல்றாங்க. அவங்க எல்லாருமே வரட்டும், கூட்டணிக்குள்ளே வரட்டும், கட்சியில் இணைக்க மாட்டேன், டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ளே வந்துகட்டும், ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா வேற சின்னத்தில் நின்றுக்கட்டும், அதிமுக சின்னம் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே இணைக்கணும்னு சொல்லிட்டு எங்களை வற்புறுத்தாதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கி வந்திருக்காதான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.